எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா கும்பகோணத்தில் ஓபிஎஸ் அணியினர் கொண்டாடினர். முன்னாள் முதலமைச்சர், புரட்சித் தலைவர் என புகழப்பட்ட டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் விழா இன்று உலகம் முழுவதும் எம்ஜிஆர் ரசிகர்களால், அதிமுகவினரால் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக கும்பகோணத்தில் ஓபிஎஸ் அணியினர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். இதனையொட்டி தஞ்சை சாலையில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு வெடி வெடித்து ஊர்வலமாக வந்தனர். பின்னர் மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் கும்பகோணம் பாலமுருகன், திருப்பனந்தாள் வீரமணி, திருவிடைமருதூர் பாலமுருகன் மற்றும் தியாகராஜபுரம் சதீஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய நிர்வாகிகளும், பாண்டியன் உள்ளிட்ட தொழிற்சங்க நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான ஓபிஎஸ் அணியினர் கலந்து கொண்டனர்.